உண்ணக்கூடாதவைகள் ஹராம். அல்லாஹு தாலா 173வது வசனத்தில் சூரத்துல் பக்ராவில் கூறியிருக்கின்றான், ஹராம் விலக்கப்பட்டது என்று அல்லாஹ் கூறியவற்றை சாப்பிடக்கூடாது. தூய்மையானவற்றை அனுமதிப்பதும் தீயவற்றை விலக்குவதும் அல்லாஹுடைய மரபாகும். இங்கே விலக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கு பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாகும். செத்த பிராணியுடைய மாமிசத்தை உட்கொள்வது ஹராமாகும், விலக்கப்பட்டதாகும். ஒரு பிராணி செத்துவிட்டால் அதனுடைய மாமிசத்தில் உள்ள பிடிப்பு நீங்கிவிடுகிறது. அதை அடுத்து அதில் கிருமிகள் சேரத் தொடங்கிவிடுகின்றன. உடலில் இரத்தம் உறைந்து விடுவதால் நேரம் செல்ல செல்ல செத்த பிராணியுடைய சடலத்தில் நச்சுப் பொருட்கள் நிரம்பி விடுகிறது. அதனை உட்கொள்ளும் மனிதனுக்கு அதனால் பெரும் தீங்கு விளையும். இதை போல இரத்தத்தையும் புசிக்கக்கூடாது. ஏனென்றால் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் இரத்தத்தின் வழியாகவே சிறுநீரகம், கல்லீரல் போன்ற இதர உறுப்புக்கு செல்கின்றன. இதனாலேயே உடலில் உள்ள நோய்களை கண்டுபிடிப்பதற்கு இரத்த பரிசோதனை செய்யப்படுகிறது. இதிலிருந்து இரத்தமே நோய்களுடைய முதலாவது இலக்கு என்று தெரிகிறது. ஒரு பிராணியுடைய இரத்தத்தை உட்கொள்வதின் மூலம் அதன் அனைத்து நோய்களும் மனிதனுக்குள் ஊடுருவிவிடும். இதனால்தான் பிராணிகளை அறுத்து இரத்தத்தை ஓட்டிய பிறகு புசிக்க வேண்டும் என இஸ்லாம் கூறுகிறது. செத்த பிராணியுடைய தோலை பதனிட்டு பயன்படுத்துவது கூடும். அன்னை மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பணிப்பெண்ணுக்கு ஆடு ஒன்று தர்மமாக கிடைத்தது. பிறகு அது செத்து போய்விட்டது. இதை கண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதன் தோலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாமே, இது செத்த பிராணி ஆயிற்றே என்று கேட்டதற்கு, செத்த பிராணியை புசிப்பதுதான் ஹராம், விலக்கப்பட்டது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பிஸ்மில்லாஹ் அல்லாஹுடைய பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்ட பிராணியை சாப்பிடக்கூடாது. பிஸ்மில்லாஹ் அல்லாஹுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட பிராணியை புசிப்பது கூடும். ஆனால் அல்லாஹ் அல்லாதவருக்காக நேர்ச்சை செய்யக்கூடாது. ஏனென்றால் நேர்ச்சை ஒரு வழிபாடு. வழிபாடு என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கூடாது. இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள சூரத்துல் பக்ராவுடைய தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆனுடைய தப்சீர் முழுமையாக விளங்கி படிப்பதினால் அல்லாஹு தாலா மறுமையில் சிறப்பான கூலியை தருவான் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.